பிள்ளையார் பற்றின சுவையான கதை ஒன்று உங்ககிட்ட சொல்லட்டுமா? நீங்கள் கேட்க தயாராக இருக்கிறீங்களா? அகத்திய மாமுனிவர் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் சப்த ரிஷிகளில் ஒருவர் அகத்தியர். அவர் ஒரு நாள் கங்கையில் நீராடுறதுக்காக போனார். அவர் கங்கையில் மூழ்கி எழும்போது அவருடைய கோலம், அவருடைய வயதான தோற்றம் இதையெல்லாம் பார்த்த கங்கை நதிக்கு சிரிப்பு வந்துருச்சு. தன்னை அறியாமல் சிரிக்க அதை கேட்ட அகத்தியருக்கோ ரொம்ப ரொம்ப கோபம். நான் யார் தெரியுமா? நான் எப்படிப்பட்ட தபம் செய்கிறவர் தெரியுமா? நான் சப்த ரிஷிகளில் ஒருத்தன், என்னை பார்த்து நீ கிண்டல் செய்கிறியா? இதுக்கப்புறம் நீ எப்படி கிண்டல் செய்கிறேன்னு பார்க்குறேன் என சொன்னவர் ஒரு கமண்டலத்தில் கங்காவை குறுக்கி அந்த கமண்டலத்துக்குள்ளே அடைச்சி வச்சுட்டாரு. கூடவே அதை தன்னோட கையிலேயே வச்சுக்கிட்டாரு. உலகத்தில் தண்ணி இல்லைன்னா என்ன ஆகும்? செடி கொடிகள்லேருந்து மரம் எல்லாமே வாட ஆரம்பிச்சுது. பறவைகளெல்லாம் தண்ணீர் இல்லாமல் இறந்து கொஞ்சம் கொஞ்சமாக விழுந்து சாக ஆரம்பிச்சுது. இதையெல்லாம் பார்த்த தேவர்கள் அனைவருமே சென்று கடவுள்கிட்ட முறையிடுறாங்க. இந்த மாதிரி கங்காவை தன்னோட கமண்டலத்துக்குள்ளே ரிஷி அடைச்சி வச்சுட்டாரு, அதனால உலகத்தில் பூமியில் தண்ணியே இல்லை. தண்ணி இல்லாதனால ஒவ்வொரு உயிர்களாக இறந்துக்கிட்டு இருக்குது. இதே சூழ்நிலை வந்ததுன்னா பூமியில் ஒரு உயிர்களுமே இல்லாமல் போயிடும். ஏதாவது செய்யுங்க என முறையிட அப்போது அந்த பொறுப்பை பிள்ளையார்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. பிள்ளையாரும் மகிழ்ச்சியாக இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியே கொண்டு வரேன்னு சொன்னவர் பூமிக்கு வந்தார். அங்கே ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து அகத்தியர் கண்மூடி தபம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்த பிள்ளையார் காக்கையோட உருவத்தில் வந்து வேகமாக கமண்டலத்து தண்ணீரை கொட்டி விட்டுறாரு. அந்த தண்ணி போகிற இடம் எல்லாம் கங்கை மகிழ்ச்சியாக பொங்கி பிரவாகமாக எடுத்து நீண்டு வேகமாக போக கண்மிழிச்ச முனிவருக்கோ பயங்கர கோபம். யார் இதை தட்டி விட்டது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வேகமாக வர்றாரு. அதே நேரத்தில் பிள்ளையார் காகத்தோட உருவத்திலிருந்து சின்ன பையனாக மாறி கங்கை போன வழியிலேயே வேகமாக முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. பின்னாடியே துரத்திட்டு வர்ற முனிவர் யார் இந்த கமண்டலத்தை தண்ணியை கொட்டினது அப்படின்னு கேட்கும்போது அப்போது அங்கே இருந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஒரு சிறுவன் அதை தட்டி விட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறான், முன்னாடி போய்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. முனிவரும் வேகமாக கோபத்தில் அந்த பிள்ளை யார் என கேட்டபடியே பின்னாடி துரத்திக்கிட்டு வராரு. அவர் அப்படி கேட்டதால தான் பிள்ளையார் அப்படிங்கிற பேர் அவருக்கு வந்ததாக ஒரு சின்ன கதை இருக்குது. இதை படிக்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக வந்தேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.